நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்ம வீடியோஸை கண்டினியூஸா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு gift வழங்குறோம்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அந்த வீடியோவை தான் உங்களுக்கு இப்போ போஸ்ட் பண்ண போறேன். என்னென்ன செடி அவங்களுக்கு கிஃப்டா வழங்கலாம் அப்படின்னு வாங்க.
நல்ல கண்ணா இங்கேருந்து வெளியில அனுப்பி வைக்கணும்.
ஸோ எல்லாம் பேக் பண்ணி அனுப்பியாச்சு. அவங்களுக்கும் போய் கிடைச்சிருச்சு. ஸோ அவங்க கிடைச்சதை நம்மளுக்கு போட்டோவும் ஷேர் பண்ணாங்க.
சின்ன கண்ணா இருந்தாலும் வச்சா பொழைச்சிரும்ல
ஸோ அந்த வீடியோ தான் இப்போ உங்களுக்கு, வாங்க பார்க்கலாம்.
இல்ல, அதுக்காக நல்லதா
ஆ நல்லா இருக்கும். வாங்கம்மா, எடுத்துட்டு போலாங்கம்மா.
நல்ல கண்ணா பார்த்து.
யாருக்கு இந்த gift அப்படின்னா தூத்துக்குடியில இருக்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான். கமெண்ட் வந்து கண்டினியூஸா பார்த்ததுனால அவங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப சொல்லி ஸோ அவங்களுக்கு தான் இப்போ இந்த
ஏதோ எடுப்போம், செலவு
ம்
கிஃப்ட்ஸ் போகுது. அதுல நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இமாம் பசந்து. ஸோ இமாம் பசந்துக்கான ஏன் கிஃப்டா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன காரணம்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
ஆமாம்மா.
ஒவ்வொரு பழமுமே வந்து நல்லா அரை கிலோவுக்கு இருக்கும், நாரே இருக்காது, நல்லா அல்வா போல இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம இமாம் பசந்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். அதுலயும் ஏன் நான் வந்து இந்த குருத்து ஓட்டை சூஸ் பண்றேன் அப்படின்னு கேட்டா, குருத்து ஓட்டு வந்து சின்ன கண்ணுலயே காய்க்கும். குருத்து ஓட்டுங்கும் போது உங்களுக்கு பெரிய மரமாகாது, சின்ன மரமாவே சைஸ் எப்போதுமே சின்ன மரமாவே இருக்கும். அதனால தான் இதுல அம்மா என்ன பண்றாங்கன்னா, எந்த கண்ணு நான் சொல்லியிருந்தேன், ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ஸ்பெஷலா போகுது, அதனால நல்ல செடியா பார்த்து செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்.
ஒண்ணு கொடுத்தா பத்தாதா?
ஒண்ணுதான் நல்ல கண்ணா அம்மா பாக்குறாங்க.
அதனால இப்போ அவங்க பெஸ்டானதெல்லாம் செலக்ட் பண்ணி அதுல ஒரு
ஒண்ணுதான்
மூணு.
பெஸ்டானதை சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
செலக்ட் பொழைச்சிடணும். எதை வச்சு நல்ல கண்ணுன்னு பாக்குறீங்க?
ம் தலை நல்லா பிடிச்சிருக்கும் ஒட்டு.
இது நல்லா இருக்கா இல்ல ஒட்ட பார்க்கணுமா?
ம் அதுவும் நல்லா இருக்குமா. மூணுமே நல்லா இருக்குமா.
சரி, இது பிஞ்சு குருத்தா இருக்கு, பரவாயில்ல, வந்துடும்.
மூணு கண்ணுமே நல்லா தான் இருக்கு. அது வந்துடும் வந்துடும் வந்துடும். அண்ணா இதை வச்சுக்கோங்க. இதில் மூணு நாலு கிலோ வருது. நாலு கிலோ வருது.
மூணு நாலு கலர் இருக்கா?
ஆ வேண்டாமே.
ம் வேணாம். தைவான் பிங்க் அடுத்தது. கொய்யா கொய்யா நல்லா உள்ளர ரெட்டாக இருக்கும், நல்லா பெரிய சைஸாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம் கண்டிப்பாக, உங்களுக்கு இல்லாமலா? இதுவும் ஒரு வருஷத்துக்குள்ள காய்க்குமாம்மா? ஆனால் தைவான் பிங்க் வெரைட்டி தானேம்மா? வெரைட்டி மாறிடக்கூடாது, அதுக்காக.
அடுத்தது தைவான் பிங்க். இந்த தைவான் பிங்க் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஏர் லேயரிங் பண்ணியிருந்தோம், நிறைய videos போஸ்ட் பண்ணியிருக்கோம்ல. ஸோ அந்த தைவான் பிங்க் தான். ஸோ அதையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தைவான் பிங்கை தான் நம்ம செடி பெஸ்டானதை பார்த்து எடுக்க போறோம்.
இது தைவான் பிங்க்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இலை தெரியுமா?
இலையை பார்த்தாலேவா?
ஒவ்வொரு ரகத்துக்கும் இலையில மாற்றம் இருக்கும்.
அதை இன்னொரு நாள் டீட்டெயிலாக சொல்லுங்கள், மாங்கன்னு சொன்னது மாதிரி.
ஆ
மேலே ரெட்டாக இருக்கிற இலை தைவான் பிங்காக இருக்காதா?
மேலையா?
ஆ
அது கண்ணை பொறுத்து இருக்குமா.
சரி சரி, இது தைவான் பிங்க் தானே?
ம் சேலமா? ஆ சரி.
சரி ஓகே, இது நல்லா இருக்கு.
ம்
ம் கிருஷ்ணா வெரைட்டியாமா?
அடுத்தது ஆமாம்மா,
இது எத்தனை வருஷத்துல காய்க்கும்?
இதெல்லாம் எல்லாமே மூணு வருஷம் தான்.
மூணு வருஷமா?
மூணு வருஷத்துலேயே காய்ச்சி வந்துடுது.
ஆனா ரொம்ப குட்டியா இருக்கு செடி, ஷார்ட்டா இருக்கும்போதே காய்க்கும்ல?
ம், ஊட்டியில காய்க்கும்.
சரி சரி. இந்த பெரிய நெல் எது நல்லா காய்க்கும்?
என்ன சொல்றீங்க?
கஞ்சன்னு இருக்கு, எது நல்லா காய்க்கும்?
இது காய்க்குமா நல்லா?
நல்லா காய்க்குமா?
அடுத்தது நம்ம நெல்லி செடி கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதுல வந்து கஞ்சன் அப்படிங்கிற வெரைட்டியை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஏன்னா மூணு வருஷத்துக்குள்ள காய்க்கும், நல்ல சின்ன செடியிலேயே நிறைய காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க.
பட்டுக்கோட்டை பலாமா?
ஸோ எல்லாமே வந்து ஒட்டு வகையை தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அப்பதான் ஷார்ட் டேர்ம் பீரியட்ல காய்க்கும் அப்படிங்கிறதுனால.
பட்டுக்கோட்டை பலான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இலையும் தெரியுமா?
இலையிலே தெரியுமா?
அடுத்ததா எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச பலா வெரைட்டி. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த பலா ரொம்பவும் டேஸ்டானது அப்படின்னு. ஸோ பட்டுக்கோட்டை பலா தான் நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்டாக வழங்குறது பெஸ்டானதாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்டாக கொடுக்க இந்த வீடியோ ரெடி பண்ணும்போது எனக்கு ஒரு பாயிண்ட் ஒன்று கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னா, பட்டுக்கோட்டை பலா கொடுங்கம்மான்னு சொன்னேன்.
ஆனா அது பட்டுக்கோட்டை பலா தானேம்மா?
அதில் போய் ஒவ்வொரு இதுலேயும் இலையை பார்த்து பட்டுக்கோட்டை பலாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, எப்படி இப்போ எல்லா வெரைட்டியும் கலந்துருக்கான்னு கேட்டால் இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் எப்படி பட்டுக்கோட்டை பலான்னு கரெக்டாக எடுத்தீங்கன்னு கேட்கும்போது இலையை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கொய்யா, சப் இது பலா எல்லாத்துலேயுமே வந்து லீஃபை வச்சு இது என்ன வெரைட்டின்னு கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்த்து எப்படி லீஃபை பார்த்து எப்படி நம்ம அந்த வெரைட்டி என்னன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போடலான்னு எனக்கு ஒன்று கிடைச்சிருச்சு. ஸோ அதுக்கு திரும்பவும் நம்ம சப்ஸ்கிரைபர் திரு அருள்ராஜ் சாருக்கு வந்து ரொம்பவும் thank பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து மாவு மாவுல வந்து எப்படி மா இலையை பார்த்தே இது என்ன வெரைட்டின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்தோம். தனி வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா அதை நான் என் கார்ட்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நர்சரி யார்கிட்டையும் நம்ம ஏமாற மாட்டோம். எந்த வெரைட்டின்னு நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அவங்க நம்மளை ஏமாற்ற முடியாது. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டில் பேக்கிங்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நாலு செடியையும் அதை மண் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும்ல, அதனால குறைச்சிட்டு கொஞ்சம் கோகோ பீத்தை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதோட வச்சு நம்ம பேக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக பேக் பண்ணியாச்சு. இந்த நியூ இயருக்கு நம்மளுக்கு சப்ஸ்கிரைபருக்கு gift கொடுத்தாச்சு. போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ஒரு வீடியோவில் இடையில கேட்குற கொஸ்டினுக்கு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அதில் முதல் ஐம்பது பேருக்கு அரிதான விதை பாக்கெட் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, அப்போ தான் எனக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரே டைமில் நான் கொரியர் அனுப்புனா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ கொஞ்சம் கமெண்ட் அனுப்பிட்டு இருக்கீங்க அட்ரஸ். இன்னும் பண்ணாதவங்க இருந்தால் கொஞ்சம் கமெண்ட்ல செக் பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் அனுப்பிடுங்க. நம்ம சேனலுக்கு நியூவாக வர்றவங்க கண்டினியூஸாக வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வின்னர் நீங்களா கூட இருக்கலாம். நம்ம videos ஐ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.